நமக்கு உண்மையிலேயே தோத்து போகிறது மேலே பயமா அப்படின்னா இல்லை. நம்ம தோல்வியை பார்த்து இந்த சமூகம் என்ன சொல்லுங்கிறது தான் நமக்கான பயம். மற்றவங்களோட அபிப்பிராயத்துக்கு நம்மளோட முயற்சிகளை தாண்டி, நம்மளோட வேல்யூவை தாண்டி நாம் ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது தான் இந்த பயத்துக்கான முக்கியமான காரணம். நீங்கள் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களோட வெற்றிக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க. தோத்தாலும் திரும்ப எந்திரிச்சு நடக்கக்கூடிய சக்தி, தைரியம், துணிச்சல் உங்ககிட்ட இருக்கு. அப்படின்னா தோல்வி பற்றின பயம் நமக்கு எதுக்கு? ஆனால் மற்றவங்களுக்காக, மற்றவங்க முன்னாடி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, மற்றவங்களுடைய புகழுக்காக நீங்கள் அடிமைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த தோல்வி பற்றின பயத்தை தவிர்க்க முடியாது. மற்றவங்களுடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளையும் தாண்டி உங்களோட எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் வேல்யூ கொடுங்க. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.